உன்னை கஷ்டப்பட்டு வயிற்றுல சுமந்து பெத்தெடுத்தது நானே. ஆனா நீயே உங்க ஒப்பனோட ஆரஞ்சு கலரை அப்படியே உரிச்சு வச்சிருக்க. உக்காந்துருக்கான் பாரு, உருப்படாதவங்களையே முத உறுப்பினர் மாதிரி.
ஏங்க, நான் ஊருக்கு போயிட்டா நீங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு கிடக்குது சாப்பாடு. மனுஷனுக்கு நிம்மதி தாம முக்கியம். நீ சந்தோஷமா போயிட்டு வா. குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் இருக்கான்னு கேக்குறானுங்க. ஒல்லியா இருந்தா சுகர் இருக்கான்னு கேக்குறானுங்க. கோவமா பேசினா ப்ரெஷர் இருக்கான்னு கேக்குறானுங்க. சரி அமைதியா இருக்கலான்னு பார்த்தா என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க. என்னத்த சொல்ல, எவனா கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இரு, இருக்கிறத வச்சு பழகத்துக்கு ஆசைப்படாதாங்கிறான். நம்ம கிட்ட இருக்கிறது என்னமோ கஷ்டமும் கடனும் மட்டும்தான். இதை வச்சு எப்பறம் சந்தோஷமா இருக்கிறதுன்னு கேட்டா ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
இந்த அரிப்புக்கு ஒரு அரிமருந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா. விடுவோமா நாங்க? என்னது இது? இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்னது இது?
இதுதான் கருப்பாம்பூச்சனம்.
கருப்பாம்பூச்சனமா?
ஆமா.
அப்படின்னா?
இது ஒரு புதுவித யோகா மெத்தட், ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி, இதனால என்ன யூஸ்?
அதை இன்னும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அப்டேட் பண்றேன். சண்டே முடிஞ்சு மறுநாளே மண்டே வருவது கடுப்பாக உள்ளது. ஆகவே இடையில ஒரு சப் சண்டே வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour. N owner நினைச்சிட்டு இருப்பான், டாடா புள்ள அமைதியா படுத்திருக்கானே, சேட்டை பண்ணாம நல்ல பேர் ஆயிட்டானு. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியல, நான் அவன் டிவி ரிமோட்டையும் செருப்பையும் பாதி கடிச்சு சாப்பிட்டு மீதியை ஓச்சி வச்சுட்டு வந்துருக்கானே. அதுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கொடுப்பான் பாருங்க ரியாக்ஷனு. அதை பார்க்க போறப்போ இது இப்ப நினைக்கும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஐயோ ஏண்டி ஒரே ஒரு தடவை போடணியில உன்னை பழிச்சு நடிச்சதுக்கு போலீஸ கூட்டு வந்துட்டீல? என் வாழ்க்கை பூரா எத்தனை அடியும் கடியும் வாங்கியிருப்பான் உன்கிட்ட. உன்னை சும்மா விட மாட்டேன்டி. அடியே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இந்த ஜெகத்ராஜோட ஜென்ம பகனா என்னன்னு காட்டுறேன்டி. ஏண்டி இந்த மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணியா வச்சிருக்கலாம்ல.
ஆமா, செத்து போன மீன் வந்து இனிமே நீந்தவா போகுதே? வச்சதை பேசாம சாப்பிட்டு போவீங்களா?
இப்ப நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்?
என்னது இது?
இதுதான் கருப்பாம்பூச்சனம்.
கருப்பாம்பூச்சனமா?
ஆமா.
அப்படின்னா?
இது ஒரு புதுவித யோகா மெத்தட், ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி, இதனால என்ன யூஸ்?
அதை இன்னும் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அப்டேட் பண்றேன். சண்டே முடிஞ்சு மறுநாளே மண்டே வருவது கடுப்பாக உள்ளது. ஆகவே இடையில ஒரு சப் சண்டே வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour. N owner நினைச்சிட்டு இருப்பான், டாடா புள்ள அமைதியா படுத்திருக்கானே, சேட்டை பண்ணாம நல்ல பேர் ஆயிட்டானு. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியல, நான் அவன் டிவி ரிமோட்டையும் செருப்பையும் பாதி கடிச்சு சாப்பிட்டு மீதியை ஓச்சி வச்சுட்டு வந்துருக்கானே. அதுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கொடுப்பான் பாருங்க ரியாக்ஷனு. அதை பார்க்க போறப்போ இது இப்ப நினைக்கும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஐயோ.
ஏண்டி, ஒரே ஒரு தடவை போடணியில உன்னை பளிச்சு நடிச்சதுக்கு போலீஸ கூட்டு வந்துட்டீல? என் வாழ்க்கை பூரா எத்தனை அடியும் கடியும் வாங்கியிருப்ப உன்கிட்ட. உன்னை சும்மா விட மாட்டேன்டி. அடியே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இந்த ஜெகத்ராஜோட ஜென்ம பகனா என்னன்னு காட்டுறேன்டி. ஏண்டி, இந்த மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணியா வச்சிருக்கலாம்ல.
ஆமா, செத்து போன மீன் வந்து இனிமே நீந்தவா போகுது? வச்சதை பேசாம சாப்பிட்டு போவீங்களா?
இப்போ நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்?